ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஊர்ப்பெயர்களின் மரூஉ பார்க்க போகிறோம். மரூஉ அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த காலத்தில் கரெக்டாக முழுசாக ப்ரொனவுன் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் காலப்போக்கில் மக்கள் வந்து அதை வந்து ஷார்ட் பண்ணி கூப்பிட ஆரம்பிச்சிருப்பாங்க. இது இந்த மரூஉ வந்து உயிரளபெடை கூட தான் சேரும். ஓகே, இது வந்து கம்மியாக தான் இருக்கும். மேக்ஸிமம் எல்லா எக்ஸாம்லேயும் ரிப்பீட் ஆகிட்டே வந்துட்டுருக்கும். அதனால் இது நீங்கள் ஒன்ஸ் பார்த்தாலே போதும், நீங்கள் இதில் கிளியர் ஆயிடலாம். புதுச்சேரி, நம்மளுக்கு புதுச்சேரி மாவட்டம் பார்த்தீங்கன்னா அதை வந்து புதுவை அப்படிம்பாங்க. இப்போ புதுச்சேரி பாண்டிச்சேரி இருக்குல்ல, அதுதான் புதுவை. கும்பகோணம், குடந்தை, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். கும்பகோணம் அப்படின்னா குடந்தை, நாகப்பட்டினம் நாகை, அந்த மாதிரி தான் கோயம்புத்தூர் அப்படின்னா கோவை. அடுத்து புதுக்கோட்டை அப்படின்னா கோட்டை அப்படின்னா புதுகை. இந்த ரெண்டு மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும், ஏன்னா இந்த ரெண்டில் வந்து உங்களுக்கு மார்க் போக வாய்ப்பு இருக்குது. புதுச்சேரி அப்படின்னா புதுவை, புதுக்கோட்டை அப்படின்னா புதுகை. கோயம்புத்தூர் கோவை நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். திருநெல்வேலி அப்படின்னா நெல்லை, நெல்லை மாநகர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா உதகமண்டலம் உதகை. வண்ணாரப்பேட்டை, அதுக்கு என்ன என்ன அப்படின்னா வண்ணை. இந்த இன் இருக்குல்ல, மூணு சுழி இன்னு, அதையே தான் நம்ம யூஸ் பண்ணணும், வண்ணை. தஞ்சாவூர் தஞ்சை. சோழன் நாடு, சோழன் நாடு வந்து சோநாடு, சோழன் நாடு சோநாடு. உறையூர் உறந்தை. மயிலாப்பூர் மயிலை. சைதாப்பேட்டை சைதை. அடுத்து மன்னார்குடி, இதில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதுக்கு என்ன இன் யூஸ் பண்ணியிருக்காங்களோ அந்த இன்னை நம்ம இங்கே யூஸ் பண்ணணும், மன்னை. பாஞ்சாலங்குறிச்சி பாஞ்சை. ஓகே, வண்ணாரப்பேட்டைக்கு எந்த இன் யூஸ் பண்ணியிருக்காங்களோ அதை வச்சு தான் வண்ணை எழுதணும். அதே மாதிரி மன்னார்குடிக்கு என்ன இன் யூஸ் பண்ணியிருக்காங்க, ரெண்டு சுழி இன், அதே இன் தான் வரணும், மன்னை. பாஞ்சாலங்குறிச்சி பாஞ்சை. Thanks for watching and all the best.